ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டான வீடியோ தான். இன்றைக்கி எங்களோட கர்சிகா பாப்பாவோட பர்த்டே. நம்ம எப்போவுமே லைட்டாக கேக் பண்ணிவிட்டு கேக் கட் பண்ணிவிட்டு விட்டுருவோம். இந்த வாட்டி வந்து இவன் பாப்பா ஃப்ரெண்ட்ஸு, பாப்பா அண்ணாவோட ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் வருவாங்க. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. அதனாலேயே பிள்ளைங்க எல்லாரையும் கூப்பிட்டு சும்மா சிம்பிளாக ஹோம்மேடு கேக்கு பண்ணி சிம்பிளாக வீட்டிலேயே செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நம்ம பாப்பா ஹாப்பி தானே முக்கியம், அதனால் சிம்பிளாக செய்ய போகிறோம். ஓகே, அந்த வீடியோ தான் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனல் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி என்னென்ன வீட்டிலேயே செய்கிறேன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஓகே வாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து கேக்கு செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா கேக்கு செய்து நம் குக்கரில் பேக் பண்ண வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு பேக் ஆகிட்டு இருக்கும். நம்ம மற்ற வேலைங்களை லைட்டாக பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுக்காக நான் ஒரு அஞ்சு முட்டை எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நல்லா பொங்கி மைனஸ் மாதிரி நல்லா பொங்கி வரணும். இப்படி வரும்போது நம்ம நான் ரெண்டு கப் சர்க்கரையை நல்லா பொடி பண்ணிட்டு போட்டோம்னா இதுவும் ரொம்ப சீக்கிரம் சர்க்கரை கரைஞ்சிடும். அதனால் நான் பொடி பண்ணிட்டு தான் போடுறேன். இதை மாதிரி வந்துச்சுன்னா போதும். அப்போ தான் கேக்கு நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு வந்து கடையில் வாங்குற மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட நான் ஒரு முக்கால் டம்ளர் அளவு, இந்த டம்ளர் கணக்கு தான் வேணும். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே அதே அளவால் தான் எல்லாமே எடுத்துக்கணும். அதாலேயே நான் அரை கப்பு தயிர், முக்கால் டம்ளர் எண்ணெய், அரை டம்ளர் தயிர், இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் மூன்று ஓரியோ பிஸ்கெட்டு, பத்து ரூபா பேக்கெட்டில் மூன்று ஓரியோ பேக்கெட் பிஸ்கெட் க்ரீம் எடுத்துட்டு அதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கிறேன். இப்போ அது ஒரு பக்கம் பீட் ஆகட்டும். இப்போ வந்து நான் குக்கரில் உப்பு, ஆல்ரெடி நான் கேக்கு செய்த உப்பு தான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். குக்கரில் வந்து வாசரை கழட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டெல்லாம் போட்டு நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ எசன்ஸ் ஒரு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மைதாமா நல்லா ரெண்டு வாட்டி இதுலேயே பேக்கிங் பவுடர், பேக்கிங் உப்பு எல்லாம் போட்டு சலிச்சு வச்சுக்கணும். நல்லா சலிச்சு வச்சுட்டு ஒரே பக்கமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் கட்டிங் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த பாத்திரத்தில் தான் நான் பேக் பண்ண போகிறேன். இதில் எண்ணெய் விட் நெய் விட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுறலாம். தடவி விட்டுட்டு உங்கள்கிட்ட ஆயில் பேப்பர் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல, அப்படியே கூட வச்சுக்கலாம். இப்போ ஆயில் பேப்பர்லாம் லைட்டாக நெய் தடவி வச்சுக்கலாம். தடவி விட்டுட்டு இது மேலே பேக் பண்ணினோம்னா ஈஸியாக நமக்கு அடியில் வந்து அடி பிடிக்காமல் வந்துடும். லைட்டாக மைதா மாவும் தடவி தூவி விட்டுறலாம். ரொம்ப வேணாம், லைட்டாக தூவின மாதிரி விட்டுட்டு இதை மாதிரி விடும்போது உங்களுக்கு இப்படி நல்லா படி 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 படிக்கட்ட வர்ற மாதிரி இருக்கணும் பக்குவம்.
இந்த பக்குவத்துக்கு வந்துச்சுனாலே கேக்கு நல்லா சூப்பராக வரும். இப்போ ரெண்டு வாட்டி டேப் பண்ணிக்கலாம். அந்த இடையில இருக்கிற ஹோல்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகும். அதுக்காக டேப் பண்ணிவிட்டு இப்போ அடியில் இந்த பாத்திரம் வைக்கிறதுக்கு நம்ம ஒரு ஒரு இது மாதிரி வச்சுட்டு இப்போ வாசரை போட்டுறணும். வாசரை போட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். மீ மீடியத்தில் வைக்கணும். ரொம்ப ஹையிலையும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவிலையும் வைக்கக்கூடாது. மீடியத்தில் விட்டு மூடி விட்டு ஒரு நாற்பது நிமிஷம் செஞ்சிடும். இப்போ வந்து நான் கேசரி செய்ய போகிறேன். கேசரிக்கு வந்து நெய் விட்டு முந்திரி எல்லாம் வறுத்தெடுத்ததுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் வந்து ஒரு கப் ரவா போட்டு அந்த நெய்யிலே நான் வறுத்தெடுக்கிறேன். ரொம்ப நேரம் வறுத்தெடுக்கக்கூடாது, லைட்டாக அந்த வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதும். நான் ஒரு டம்ளர் ரவாவுக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி விட்டு ஏலக்காய் கேசரி பவுடர் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். கொதிக்க விடும்போதே பாருங்கள், கேக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நாற்பது நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், ஒட்டலை, நல்லா கிளியராக போயிட்டு வந்துச்சு. அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக பஃப்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ கேசரிக்கு தண்ணி கொதிச்சிச்சு. அதுலேயே நம்ம அப்படியே க ஸ்லோ பண்ணிவிட்டு, அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே ரவாவை போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கட்டி விட விடக்கூடாது. இப்போ அடுப்பை நான் மாற்றிக்கிறேன். கேக்கு இறக்கிட்டேன். இப்போ அடுப்பை மாற்றிட்டு பிரியாணிக்கு வந்து நான் பானை வச்சுட்டேன். இந்த பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். பிரியாணிக்கு இதால் தான் அளவு எடுத்துருக்கலாம், அதே அளவெல்லாம் தண்ணி விடணும். இப்போ பிரியாணிக்கு வந்து எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடாகட்டும். அதுக்குள்ளே நான் கேசரிக்கு சர்க்கரை போட்டுட்டேன். ஒரு டம்ளர் ரவாவுக்கு நான் ஒன்றே முக்கால் டம்ளர் அளவு சர்க்கரை போட்டுட்டேன். சர்க்கரை போட்டது நல்லா மெல்ட் ஆகி வருது பாருங்கள். அவ்வளோதான், அவ்வளோதான் கேசரி. அது ஒரு பக்கம் இதாகட்டும். இதில் நான் பிரியாணிக்கு ப பட்டை, இலை, வெங்காயம் போட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வெங்காயம் நல்லா வரட்டும், வதங்கி வரட்டும். கேசரியும் ரெடியாச்சு. இந்த பதத்தில் இறக்கி வச்சிங்கன்னா லைட்டாக திக்காயிடும். இதோட நம்ம வறுத்து வச்சா முந்திரியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன நட்ஸ் போடணுமோ அதெல்லாம் போட்டு லாஸ்ட்டில் கிண்டி விட்டுட்டு இறக்கி விட்டுறலாம். லைட்டாக நெய் விட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுங்க. லாஸ்ட்டில் நெய் விடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான். சேர்த்து விட்டுட்டு கேசரி ரெடியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயமும் பிரியாணிக்கு வெங்காயமும் கலர் மாதிரி வந்துச்சு. இப்போ நாங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நான் நான் வந்து ஒரு கிலோ அரிசி, அரை கிலோ சிக்கன், வந்து அரை கிலோ வெங்காயம், நான் கால் கிலோ தான் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளியும் போட்டுட்டு இதுக்கப்புறம் இந்த மசாலா வந்து பிரியாணி மசாலா ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், அப்புறம் முந்திரி, புதினா, இது எல்லாத்தையும் போட்டு நான் பேஸ்ட்டை அரைச்சிடுவேன். பேஸ்ட்டை அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். இதே நல்லா வெங்காயம் தக்காளியோடு நல்லா சேர்த்து விட்டுருவோம்.
நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு. இப்போ அரை கிலோ சிக்கன் நான் வாஷ் பண்ணி மிளகாத்தூள் உப்பு லைட்டாக போட்டு சேர்த்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தேன். இப்போ இதையும் இதோட சேர்த்து விட்டுருவோம். நான் வந்து சிக்கன் ஏன் ரொம்ப போடலைன்னா பிள்ளைங்க வந்து பிரியாணியில் போட்ட சிக்கன் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதனால சிக்கன் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மூடி வச்சுட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சிக்கன் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். சேர்த்து இதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த பக்கம் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு எண்ணெய் சூடாக்கி வச்சுட்டேன் அந்த அடுப்பில். இப்போ வந்து பிரியாணிக்கு இப்போ பிரியாணிக்கு வந்து அரிசி சேர்த்துக்கிறேன். நான் ஜீரக சம்பா அரிசி தான், ஒரு கிலோ அரிசி ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். ஜீரக சம்பா அரிசிக்குமே தண்ணி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் போதும். ஒன்றே முக்கால் தண்ணியே போதுமானது தம் அரிசிக்குமே. இப்போ தண்ணியெல்லாம் விட்டாச்சு. இப்போ தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதே மாதிரி கொதி வருது பாருங்கள். நல்லா கொதி வரும்போது உங்களுக்கு தண்ணி கீழே போயிடும், அரிசி நல்லா மெது மெதுவாக மேலே வரும். நல்லா சமத்துக்கு சமப்பாட்டுக்கு வரணும். தண்ணியும் அரிசியும் சமத்துக்கு வந்துச்சுன்னா நம்ம தயிரில் சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எவ்வளோ விட்டோம் இப்போ நல்லா அரிசியோடு சேர்ந்த மாதிரி வந்துட்டுது. இப்போ நல்லா கொதியும் வந்துட்டுது. இப்போ நம்ம வந்து ஒரு இன்னொரு வாட்டி நல்லா சேர்த்து விட்டோம்னா இன்னும் தண்ணி வந்து கீழே போயிடும், அரிசி மட்டும்தான் மேலே இருக்கும். இப்போ லெமன் இதில் சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை லெமன் சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லா வாசமாயும் நல்ல டேஸ்ட்டாயும் இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா மேலே வந்து நல்லா சமமாயிடுச்சு. இப்போ நான் தம் போட்டுக்கிறேன். இப்போ தோசைகள் நல்லா சூடாக்கிட்டு அது மேலே நம்ம பிரியாணி அரிசியை வச்சுட்டு அது மேலே ஒரு நல்ல ஒரு வெயிட்டு வச்சுக்கிறேன். நான் பெரிய ஒரு உரல் தான் வச்சுக்கிறேன், இரும்பு உரல் வச்சேன்னா அவ்வளோதான். ஒரு ஹையில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஹீட்டு ஹையில் இருக்கட்டும், பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். ப இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பிரியாணி ரெடி ஆகிடும். கேக் அப்படி சூப்பராக நல்லா வந்திருக்கு பாருங்க. அடியும் பிடிக்கலை, எவ்வளோ பஃபாக வந்திருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. இதே மா இப்படியே தான் கட் பண்ண போகிறேன். இந்த அளவே போதும். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துட்டேன். நான் நல்லா சின்ன சின்னதாக தான் போட்டேன், ரொம்ப பொடியாக பெருசாக போடலை. இதுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன், தயிர், அவ்வளோதான் போட்டு நல்லா பிசைஞ்சு சேர்த்து விட்டுட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் தான் போட்டேன். இப்போ நான் கார்ன்ஃப்ளவர் பவுடர் எதுவுமே போடலை, அவ்வளோதான். இப்போ வந்து அதே பாத்திரத்தில் வந்து கிரேவி செய்ய போகிறேன். கிரேவி வந்து ரொம்ப டீப் கிரேவியாக பண்ணலை, லைட்டாக குழம்பாக இருக்கிற மாதிரி தான் பண்ணுறேன். இப்போ வெங்காயம், மிளகாய் எல்லாம் கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. இப்போ தக்காளியும் சேர்த்து கீழே வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். அதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கன், நான் ஒரு முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா பிரியாணியில் இருக்கிற சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, சிக்ஸ்டி ஃபைவும் கிரேவி சிக்கனும் தான் சாப்பிடுவாங்க. அதனால் கிரேவிக்கு வந்து முக்கால் கிலோ போட்டுக்கிட்டேன். சிக்ஸ்டி ஃபைவ் வந்து அதுவும் முக்கால் கிலோ தான் போட்டேன். ஏன்னா சின்ன சின்ன பசங்க தானே, ரொம்ப சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா குழம்பும் ரெடியாகுது. இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இடக்கிட ஒருக்கா திறந்து நீங்கள் கிண்டி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நான் ஒரு ரெண்டு வாட்டி சேர்த்து விட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி கொல கொலாண்டு பிரியாணி ரெடியாச்சு. ஜீரா சம்பா பிரியாணி ரெடியாச்சு. தம் பிரியாணி ரொம்ப ஈஸி, ரொம்ப கஷ்டமெல்லாம் எதுவுமே இல்லை. தம் போடுறது ரொம்ப ஈஸி.
இப்போ அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆச்சு. இதையும் ஆஃப் பண்ணிட்டேன் நான்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்.
இப்போ கேக்கு கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. நம்ம பாப்பாவுக்கு வந்து எப்போவுமே பிள்ளைங்க கூட சேர்ந்து கட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
அவள் சந்தோஷம்தானே நமக்கு.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும்.
அதனால் பிள்ளைங்க எல்லாரும் இதை அவ ஹர்ஷிகாவோட அண்ணா ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் கேக்கு கட் பண்ணி எல்லாருக்கும் ஊட்டி விடுறாங்க.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும்.
தானே ஊட்டி விடணும். லாஸ்ட்டில் தான் அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, அப்புறம் ஆத்தா தாத்தா அந்த அந்த சைடு இருக்காங்க.
எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும்.
இப்போ கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சு.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்.
இப்போ சாப்பாடு தான். பசங்க ரொம்ப ஆசையாக சாப்பிட்டாங்க.
வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
நம்ம கேக்கில் வந்து விப்பிங் க்ரீமை போட்டு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி அதை கட் பண்ணி அதை சாப்பிட்றத விட நம்ம ஹோம்மேடாக செய்து பிள்ளைங்களுக்கு இப்படி ஆசையாக சமைச்சு கொடுத்தோம்னா ஆசையாக சாப்பிடுவாங்க.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும்.
அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்மளும் சந்தோஷமா இருந்தோம். ஹர்ஷிகாவும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பிள்ளைங்களும் வந்து ஆசையாக இருந்தாங்க.
எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும்.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.